ஏய், ஏன் இன்னும் வரல பர்த்டே பாய்? ஆ, லிப்டி கடிச்சு இருக்காரு.
யாரு அவர் தான் பவுடர் போட்டுட்டு இருக்காரு. லிப்டுக்கு இருக்கு.
அவர்தான் லபனே கபால் மிகவும் சிறந்த ஒரு பந்து வீச்சாளர்.
ஆ,
இப்பதான் பந்து போட்டு பந்து போட்டு பழகிட்டாரு.
இவர் தான் இந்த டீம்ல பெரிய. அதனால நீங்க சொல்லுங்க.
ஆணழகன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான ஆணழகன் போட்டிக்கு
நேற்று பிறந்த இன்றைக்கு பிறந்த
இன்றைக்கு பிறந்தவர் பாபாவை.
நீங்க என்ன சொல்ல வாரீங்க? நேத்து பிறந்தாரா இன்னைக்கு பிறந்தாரா?
ஒன்றும் இல்லைண்ணா, கேக் சாப்பிட்றதுக்கு தான் வெயிட் பண்றோம்.
ஆனா வந்ததுல
இந்த எரியறது ரீ எடிட்ல போடலாம் தானே?
ம் கப்பி பேச போறீங்க.
நீங்க இந்த தருணம் இந்த தருணத்தை நினைச்சு நீங்க என்ன
பாம்பே
இங்க வாங்க, யூடியூப் சேனல் கேமரா கொண்டு வைங்க.
வாங்க இருக்கான்.
தம்பி கிரவுண்ட் அடிக்க வாங்க. அப்போ
அங்க வந்துடும் ஆஃபீஸுக்கு பிறகு. வாங்க சரியா
சோகத்தில் நண்பர்கள் காணவில்லை என்று
கொஞ்சம் வேலை கிடக்கு கிரவுண்ட்ல வாங்க. டயர்லாம் அடுக்க கிடக்கு.
சரியா வாங்க. இந்த ரெண்டு நிமிஷத்துல இங்கே நிற்கணும்.
நாங்க போகணும்னு சொல்லுங்க, அவசரமா ஒரு அலுவல் உண்டு.
வரீங்களா? வாங்க வாங்க,
வீடியோ
பவரெல்லாம் அடிச்சிட்டு வாங்க.
ஜவான் அங்க ஆட்டோக்கள் இருக்கதான் வடிவா இருக்கு, அதனால வெள்ளையா இருக்கு, சூரிய பிரகாசம் பட்டு.
ஏன்னா
அப்ப நான் வெளியே வந்துடுவேன்.
இல்ல இல்ல, நீங்க இன்னும் வெள்ளை.
கருப்பா இருக்கேன்.
நீங்க அந்த கவர்ல இருக்க அந்த சொப்பின் அந்த இது பட்டு.
வெளில தான் வெயில இருந்தா கொஞ்சமா டேய் தம்பியாக்கள் போலேனோ
பிறந்த நாள் இன்னைக்கு ரத்தம் செஞ்சிட்டோம்.
செஞ்சாச்சு பிறந்தநாள்.
அன்றாஜிட
வடிவேல் மாதிரி பண்றாரு வேலை.
என்ன முடியெல்லாம் வெட்டிட்டு?
பள்ளிக்கூடம் புரியுண்டா சும்மா
அதுதான் ஸ்கூல் தொடங்கிறேன்.
ஆ ஸ்கூல் தொடங்கிட்டேன்னு
எக்ஸாம்
ஆ சரி.
இங்கே அவங்களுக்கு டைம் ஆயிட்டுன்னு வெளிக்கிட்டவங்க. இவங்க அவங்கள போக விடாம கேக் கட் பண்ணிட்டு போக சொல்லி போய் வழி மறைச்சு வம்பு பண்ணி கொண்டு இருக்கிறாங்க மூன்று பேரும்.
ஆ
முடியாது உள்ள
உள்ள ஊத்தி இருக்கா?
அது உருக்கினா சரி. எத்தனை வயசு உண்மையாவே
உள்ள வச்சு மேல ஊத்தி இருக்கு.
இருபத்தி மூணு
அப்படி பைத்தியக்காரன் நீ.
நாலு வருஷத்துக்கு முதலாம்
நாலு வருஷத்துக்கு முதல்ல இருபத்தி மூணுண்ணா.
ஆ ஓய், ஏன் இன்னும் வரல பர்த்டே பாய்?
இல்ல
யாரு அவர் தான் பவுடர் போட்டுட்டு இருக்காரு.
லிப்டி கடிச்சு இருக்காரு.
லிப்டுக்கு இருக்கு. நான் ஏன்
வர வர கொஞ்சம் வெத்தில துப்பிட சரி. ஆ
தண்ணி எடுத்தாச்சு குளியாட்டுறதுக்கு தண்ணி இருக்கு.
வந்தோடனே குளிப்பாட்டிட்டு தான் கேக் ஓட்டுறதால.
ஆட்டு நீங்க தான் தெரியும்.
கிரி கிரி அங்க பீச்ல வீடியோல எல்லாத்துலயுமே பார்த்தா மேக்கப் பண்ணி கொண்டு தான் இருக்குது.
தலை இப்படி இப்படி சார், இப்படி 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 இப்படி
ஆ இப்படி
ம்
எடிட் பண்ணும்போது
ஆனா லிங்க் ஒரு ஆயிரம் பேத்துக்கு போட்டு விட்டேன் நான்.
ஏன் போட்டேன் போய் சொல்லாத.
எல்லாம் பாப்பா எனக்கு தான்.
அப்படி இருந்து பார்க்கலையே.
சரி நீ போட்டு ஆக்கள் ஆயிரம் பேர் காட்ட நீ.
ஓ காட்டுங்க.
ஒரு ஆள் போட்டா ஆயிரம் பேர் போட்ட மாதிரி அப்படியே
அவன் அவ்வளவு பேரே வாட்ஸ்அப் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ
நார்மல் போனுக்கு போட்டிருக்காங்க.
நாங்க எல்லாட்ட போன்ல
லிங்க் அப்பயும் நோ சென்ட் நோ சென்ட் வந்துச்சு. எனக்கு சின்ன டவுட் ஒண்ணு.
இங்க பாபு வந்துட்டாரா?
பாவுக்கு பாவு இப்போ தான் ஓடு போட்டுருக்காரு.
ஜீவனத்தானே
லாரியில கட்டி வரணும்.
சரி, நீங்க அந்த அதுல தலை சொரிஞ்சிட்டு இருக்கிறவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
அவரா லபடே கபால் இந்த அணியின் சிறந்த ஒரு பந்து வீச்சாளர்.
ஆ,
இப்பதான் பந்து போட்டு பந்து போட்டு பழகிட்டாரு. இப்ப இப்ப அண்ணன் போடுற பந்துலாம் யோக்கர் பந்து தானே,
இதுல வச்சு
யோக்கர் எல்லாம் யோக்கர்.
விக்கெட் தான்.
என்ன சொல்றாலும் போட
ஆறு ஆறு போலும் யோக்கர் தான்.
யோ யோக்கர் தான்
இவரை இவரை பத்தி
என்ன இந்தியா நூற்றி எண்பத்தேழுக்கு எவ்வளோ இது வேணா நூற்றி எண்பத்தேழுக்கு எவ்வளோ?
இவருதான். ஆ
இவர் தான் இந்த டீம்ல பெரிய. அதனால நீங்க சொல்லுங்க.
ஓ ஆனழகன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஆனழகன் போட்டிக்கு இவன் மட்டும் அப்ளை பண்ணியிருக்கான்.
இங்க வா. என்ன செய்றீங்க மூணு பேர் அங்கேருந்து?
ஆ தம்பி,
பழைய மாணவர் சங்கம்
ஆ அது கேமராக்குள்ள வராது. அங்கே ஒருத்தன் எங்கே பாருங்க என்ன கட்டு இருக்கான். என்னதுங்க ஃபோன் காதில் வந்துட்டா அவனை பிடிக்கலாது. ஏதாவது மர பட்டையை பிச்சுட்டு இந்த இப்படியே சும்மா நல்லா தெரியும்.
எது
வாங்க
சரி சரி நான் கொண்டு வரேன்.
இலையெல்லாம் பிச்சு கொண்டு
பணம் இருக்கட்டும், பணம் இருக்கட்டும்,
இங்கே வா வாடா இருக்கா.
பணம் இருக்கட்டும்
இப்படியே போயிடுவான். அங்கே வந்தா வாசல் வரைக்கும் போயிடுவான்.
அண்ணா.
லவ்வை பத்தி கதைக்காங்க, ஜவானுக்கு கோபம் வந்துடும்.
அப்படியே நடந்து நடந்த கதவை போட்டுங்க அண்ணா, கதவை பிடிப்பா.
லவ்வை பத்தி கதைக்காங்க, ஜவான் நல்லா போகுது.
ஜவான் பண்ணாத லவ் வேணா.
நான் மட்டும் தானே பண்றேன், என்ன பண்ண மாட்டேங்கிறேன் இல்ல, அதுதானே கவலையா இருக்கு.
அதான் ஜவான் பண்ணாத லவ் வேணா, ஜவான் மட்டும்தான் லவ் பண்றது. இப்படி ஒரு பொசிஷன்ல இருந்துக்கிறேன்.
பொறுங்க, வயசு போனாங்களே இருக்க விடுங்க முதல்.
என்னண்ணே ஏன் பக்கம் திருப்பிட்டு இருக்கீங்க?
சொல்லு, என்னத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நீங்க?
யாரு? நான் அந்த கேக் வாங்கி சாப்பிடலாம் பார்த்தா
வாரா இல்லையே பேத்திய பாய்.
வர வர மாட்டேங்கிறானே.
டிக்சன் டிக்சன் ஒருக்கா கேளுங்க அண்ணா.
காலையில இருந்து வாகனத்தை பழகி செத்து போய் நிக்கிறோம்
ம்
அண்ணா டிக்சன் ஒருக்கா கேளுங்க.
நாங்க.
கிட்டிட்ட கிட்டிட்ட
கிரிகிட்ட கேளுங்க, கிரிகிட்ட கேளுங்க. நம்ம
நேற்று பிறந்த இன்றைக்கு பிறந்த
இன்றைக்கு பிறந்த ஒரு பவாவை.
நீங்க என்ன சொல்ல வாரீங்க சொல்லுங்க.
என்ன ஒண்ணும் இல்லைண்ணா, கேக் சாப்பிட்றதுக்கு தான் வெயிட் பண்றோம்.
நேத்து பிறந்தாரா இன்றைக்கு பிறந்தாரா?
ஆனா வந்தது இல்லையா இல்லை கேக் வெட்டுறது.
வந்து தொலைகிறான் இல்ல பாவி
இவரு சிவிதா ஹீரோ ஹீரோ
ஹீரோ
கீரோண்டேல அவருடனே திரும்பி பாக்குறேன்.
பேரு அவனை எப்படி சரியா இருக்குன்னு கேட்டப்ப இவன் சொல்றான், கல்யாணம் முடிச்சுட்டேன் என்ன மனுஷி எப்படின்னு.
ஆ
கொஞ்ச நாளைக்கு சண்டையா தான் இருக்குமா, அப்புறம் சரியாயிருமா.
பழைய
அதுவே பழகிடும்.
இல்ல, அது கல்யாணமே முடிக்காம கேட்டுக்கிட்டு இருக்காடே.
ஆ ஆ ஜோசியர் கல்யாணம் முடிச்சேன்னு சொல்லிட்டாரு.
பங்கு சொல்ல புற.
இருக்கும் அழுகிட்டா இருக்கும்.
அவனை சர்ப்ரைஸ் பண்ணாம தான் அவன் நமக்கு சர்ப்ரைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானே.
பக்கத்துல அங்க பியூட்டி பார்லர் தேடி பண்ணிக்கிறானா அது ஒருத்தர்.
இந்த வார வார வார
ஆ எடுங்க. எங்க
இவன் குருட்டு கணம், உண்மையிலேயே இவன் குருட்டு கணம் தான்.
ஏது பாபு? நானும் எங்கடா பாபு புதுசா மெலிஞ்சிட்டு,
யார் அவங்க? அவனோட ஹெல்மெட் நின்னா
நானும் பாபு மெலிஞ்சிட்டு வந்து பாக்குறேன் டப்பண்டு.
மச்சான் இந்த மாதிரி ஃப்ரெண்ட் எல்லாம் வச்சுக்காத மச்சான். அப்படியா? இரவு மரத்துல கட்டி போடும், அப்படி கட்டி போட்டு
மிதப்பனா அப்படியே.
கட்டி போட்டு கயிறு வச்சு இறக்குறாங்கிறது.
இப்படி எல்லாம் வலிக்கிட்டு லேட் பண்ண மாட்டீங்க.
யாரு? நான் பாவாடை தாவணியை மட்டும் போட்டு வந்துடுவேன்.
பாவாடை தாவணி ஏன் போடாம என்ன நல்லா தான் இருக்கும்.
பாவாடை
போருக்கா ரெண்டா கேக் சாப்பிட்டு போலாம்.
ஆஹா
நாளாண்டைக்கு அப்புறம் என்ன என்ன மாதிரி அண்ணி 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 நாளாண்டைக்கு என்ன மாதிரி ஒரு ஆளுக்கு பர்த்டே,
அந்த அந்த வெக்கம் கட்ட கேக்குக்கு நிக்க மாட்டாங்க போறாங்க.
ஐயோ சேம் சேம்.
ஒரு ஆளுக்கு பர்த்டே வேற லெவலா செய்வேண்ணா, வேற லெவலா செய்வேண்ணா.
நாங்க நிக்க மாட்டோம்.
ஓ எப்படி என்ன மாதிரி
என்ன கேசு
யாருக்கு பார்த்து
நீ நிக்காடி பிரச்சனை உட்காந்து நீங்களா போகுது, நான் மத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஹெல்மெட்டை கழட்டுங்க. இப்ப எங்க விண்வெளிக்கா போறீங்க? கழட்டுங்க.
முன்வலிக்கு ஹெல்மெட் போட்டுட்டா போறது?
யாரு மச்சான் விண்வெளிக்கு போனா அண்ணன் தினேசாவா?
இந்த மூவாயிரம் ரூபாய் ஹெல்மெட்.
அண்ணன் தெரிஞ்சாங்க விண்வெளிக்கு போனேன்.
என்ன பேர் மச்சான்? நல்ல என்னடா கேர்ள் ப்ளாக் கொண்டாங்க அன்னை தெரேசாவ
நீல் ஆம்ஸ்ட்ராங்கி
நீலாம் ஸ்ட்ராங்கியா?
இல்ல ஆறு ஆறு கட்டிங்க போய் போனதான்
மனிஷா கொய்ராலா.
அன்னை திரேசா விண்வெளிக்கு போயிருக்கிறா.
அது அவன் வேலை செய்யறவங்க செஞ்சுட்டு போறது. வேணாம் வேணாம், இப்போ வேணாம்.
இவன் ஏடிஎம்ல சகாய்க்கிறான், எடுக்கிறாங்க.
பாபு அவன் பாபு
போய் கூட்டு டைம் ஆகுது, போகணும்.
போய் கூட்டேன் போராடி ஆன்சர் பண்ண எப்படி மச்சான் போறேன்.
நாங்கள் நாலு இடத்துக்கு போகணும் இல்லை, வா சரியா?
நாங்களும் மூணு இடத்துக்கு போருக்கு.
இவர் நாலு இடம் நாலு இடம் பண்ண அன்றைக்கு வீடியோல இருந்து சொல்றேன், ஒரு இடத்துக்கும் போனேன் இல்ல அண்டையில இருந்து.
அட போய் கூட்டிட்டு வாங்க.
அடே
அதான் ஏய் வாராண்டா என்ட்ரி கொடுக்குறான்.
எந்த கொடுக்குற
வந்தா என்ன மச்சான் சாகுறானே.
சின்ராசுட அப்பா சக்திவேல் கவுண்டர் வாரு.
வா ப்ரோ, வா ப்ரோ, வா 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 வா
சின்ராச கையிலேயே பிடிக்க முடியலையே.
இல்ல சின்ராசுட அப்பா.
அவருக்கு ஏற்ற பைக்
அப்பாவா?
சத்யா நான் மூட வீட்டில் இருக்கு.
ஆ ஏன்
என்ன படுத்திருந்தாரா நீங்க போகும்போது?
எங்க படுத்தாரு நாலு வீட்டுக்கு
படுத்திருந்து போகாட்டி இப்ப நாங்க படுத்திருப்போம். நல்ல வேலை நல்ல வேலை போனது. பாட்டு
யாரும் எடுத்து கொடுத்தா அதெல்லாம் நாங்க தான் எடுத்து கொடுத்தோம்.
ஐயோ பிளான் எல்லாம் வீணா.
ஆ
சத்யா கடைசி ஒரு
எங்களுக்கு
இங்க கேஸ்
மனுஷன்
கே கேக்கை வந்து உடுப்பு உடுப்பே கொண்டு மாதிரி கொண்டு வரீங்க.
கேக் இதாண்டி
ஷாப்பிங் பேக் மட்டும் தான் இருக்கு.
இங்க இப்ப அது வெட்டணும் பண்றதுக்காண்டி இவ்வளவு பேரும் வரையில.
அதை சாப்பிடு
செட் பண்ணுங்க இப்படி வைங்க, விழுந்துச்சுன்னா செட் பண்ணதான்.
பாபு ஹாப்பி பர்த்டே,
இது அதில் வைக்கிறேன்.
happy birthday.
ஆ double ஸ்டாண்டா? அதுக்கு இல்லை. குப்பை போடக்கூடாது தம்பி, அவசரப்படாங்க, தருவாங்க.
இங்க போகும்போது பெட்டி கொண்டு போகணும், வச்சிருங்க அதைய.
போகும்போது பெட்டி கொண்டு
ஆ
ஆ ஏ பெட்டி கடை
போகணும், போகும்போது பெட்டியை கொண்டு
கேக் பெட்டி,
வச்சு அனுப்புவாங்க.
போகணும்.
இல்லை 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 கிடக்காது, அவ்வளோ எல்லாம் தின்றுவானுங்க.
கேக் பாக்ஸ்.
பாபு இதயம் ஊஞ்சல்
ஹாப்பி பர்த்டே பாபு.
அதுக்கு அங்கே போடு.
ஆடுகிறது.
அப்ப தண்ணி எடுத்துட்டு வா, வேகமா ஐஸ்கிரீம் முடிச்சுட்டு.
ஓ தண்ணி எடுத்து வந்து தான் குடிச்சிட்டு சாப்பிட்டு
இதுல கேக் தெரியாது.
சரியா?
உங்களோட பர்த்டேக்கு வச்சு வெட்டி கேக்கே தெரியல.
வேலை வச்சு
இங்க இதுல வச்சு கொஞ்சம் அடிக்கிட்டு உயரமா பாக்ஸ போட்டுட்டு,
இதை இப்படி வச்சிரும்,
உடனே உடனே மண்ணில்
அப்படியே உள்ள ஓட்டினீங்கன்னா
இப்படி வச்சிரும்.
இல்ல இல்ல இன்னும் ரெண்டு டயர் அடிக்கிட்டு கொஞ்சம் உயரமா வச்சுட்டு வைங்க.
எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க, தீப்பெட்டி வாங்கிட்டு வந்தீங்களா?
தீப்பெட்டி நான் வச்சிருக்கேன்.
Happy birthday to you.
to
அப்படியே போறேன்ல.
வையண்டா.
இதுதான் வச்சா வைக்க வேண்டாம். இல்லை
சம்பு வைடா மச்சான். டேய் எங்க நிக்கிற?
ஆ நாங்கள் வை கொண்டாங்க.
ஓ இதுல கேக் தெரியாது.
நான் இந்த கிரவுண்ட்ல வா, கேக் வெட்ட போறோம். வேகமா வா மச்சான்.
வெட்ட மாதிரி சாப்பிடும்.
வச்சிருக்கீங்களா?
ரொசானா ஹாப்பி பர்த்டே.
இல்லடா கேசவனா தானே கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தாரு. இப்ப
இன்னும் கொஞ்சம் உயரமா வைங்க, இன்னொன்று வைங்க.
இன்னொன்று வைங்க,
இல்ல ஆ அது
இன்னொன்று வைங்க,
பெருசு
அது பெருசு. அது இது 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 இல்ல இது கலர் வித்தியாசம்.
இன்னொன்று வைங்க. கலர் வித்தியாசம். அது அது
கேக் பாக்ஸையும் அதுக்கு மேல வச்சுட்டு அதுக்கு மேல வைங்க.
இன்னொன்று வைங்க,
இன்னொன்று வச்சா விழுந்துருமா?
இன்னொன்று வைங்க.
இல்ல இதுக்கு மேல கேக் பாக்ஸ வைங்க, வச்சுட்டு அதை வைங்க.
கீழே கல்ல போட சொல்லி விட்டுங்க.
இல்ல பாவு கட்டும், ஜவானு கட்டாது.
ஒரு தடியோட நாங்க முட்டு கொடுப்போம்.
சாரி.
நீங்க படுத்துருக்கீங்க.
முறிய போகுது.
தடியொன்று முட்டை கொடுக்கும்.
அந்த முதல் இதுக்கு ஆ வாங்க இது
அந்த இடப்பக்கம் திரும்ப தூக்கிட்டு வாங்க. இதுக்கு மேல இன்னொரு டயர் வாங்க.
அதெல்லாம் சேவ் பண்ண அதெல்லாம் சேவ் பண்ணலாம். பவுடர் அடிக்கலாம்.
இதுக்கு மேல டயர் வாங்க.
அதெல்லாம் நாங்க ஃபில்டர்ல
போட்டோ நல்லா இருக்கா?
ஓ இதுல நல்லா இருக்கு உண்மையா.
பாத்துக்கோங்க.
ஆனா கொஞ்சம் சத்தா இருக்கு.
இல்ல இல்ல ஓகே, இப்ப இப்படி இந்த எடுக்க சரியா இருக்கு. இப்படி நிக்கும் அப்படி.
ஆனா கேக் சரிஞ்சு நிக்கணும்.
ஆனா
கல் அடியில ஒரு கல் கல் ஒண்ணு வைங்க.
ஏதாவது வைங்க வேண்டாம், நிக்கிறீங்க ஏதாவது இப்படி வைங்க,
வைங்க
இங்கே அந்த டயர் வச்சிருக்கணும்.
எடுத்து வைங்க ஏதாவது.
எடுங்க எடுங்க, பெஸ்ட்டாக எடுங்க, பெஸ்ட்டாக வைங்க.
என்ன
சரி, நீங்க நீங்க எங்க வரீங்க?
இந்த டயரை மேல வைங்க. இந்த இந்த டயரை இங்க வைங்க.
அந்த அந்த டயர் வச்சிருக்கணும் ஜவான்.
அந்த இந்த வைக்கிறா பாருங்க.
அம்மா அறிவு கொண்டு
அது உருண்டு போயிரும் மச்சான். அவன் பாரு வைக்கிறாங்க, உருண்டு போயிடும்.
என்றா எடு அதை எடு.
இங்க அங்கே கொண்டு வைங்க. நடுவே வச்சீங்கன்னா ஆடும் ஐயா.
ஏன் ஆடுது நடுவு வச்சா?
இதான் கல்யாணம் கட்டினாங்களும் கட்டாங்களும் வித்தியாசம் பாருங்க. அவர் தூக்கி நீங்க தூக்கிட்டு வந்த கல்லையும் அவர் தூக்கிட்டு வர கல்லையும் இருந்தாரு.
நான் இது கேக் வைக்குது அப்பதான் தெரியும்.
அதுக்கு தான் அவர் தூக்கிட்டு வந்த கல்ல.
இப்படி வச்சா கேக் வை. இப்ப இவ்வளவுதானே
விழுந்துடாதே. ஆடுது எனக்கு தெரியல.
ஆனா அப்ப நான் புடிச்சுக்கிற வெட்டணும் வரை சத்தியா இருக்கும், ஒன்றும் தேவையில்லை.
நீ வைங்க,
இங்க நானும் கொண்டு நானும் கல்யாணம் கொண்டு
விழுந்துரும் போல இருக்கிறா.
வைங்க.
இதுதான் கம்மி.
சரியா வைக்கவா?
அது முன்னால தூக்கிட்டு இல்ல, முன்னால தூக்கிட்டு போறேங்க போறேங்க.
இப்ப சரி,
என்ன நீங்க
அந்த ரெண்டு நிமிஷம் போட்டோக்கு
ஆடாம இருக்கணும்.
வாங்க.
அங்க இல்ல இது வச்சா எப்படி வைக்கிறது கேக்?
இந்த இவர் கனா மேனேஜர் வந்துட்டாரு.
அக்கா இவரை வீடியோ பண்ணு.
அதான்
ம்
யாரு
இவர் தான் மேனேஜர்.
சொல்ல.
உங்களோட கிரிக்கெட் மேனேஜரா? பாவு சிரிக்குது மேனேஜர் வந்தோன்னு.
எங்களோட ஸ்பான்சர்.
ஓகே, தூக்கி விட்டுறாங்க.
ஜூம் போட்டு காட்டுங்க.
இருந்துரும் போறேன்.
நீங்க அப்படியெல்லாம் பாவு காட்டாது வாங்க.
இல்ல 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 பாவம், நான் அடுத்து
அதான் விழுந்துன்னு சொன்னா அப்புறம் கேக் இல்லையா?
உங்களுக்கான தருணம்.
பிழைச்சு போயிடும் அப்புறம்.
இங்கே சரி.
அது பரவாயில்ல, விழுந்தாலும் இப்ப கவுலான் பாப்பாங்க.
அப்படி என்ன சொன்னா இந்த டயர் அதுல இருக்குது, அது ஒட்டியா இருக்கு டயர்.
ஏய்
ஓ எல்லாம் சரி.
அந்த அதுல ஒட்டியா இருக்கு.
எல்லாம் இல்ல இல்ல எல்லாம் நார்மலா தான் இருக்கு.
எல்லாம் சத்தோட தான் இருக்கு.
அப்ப
ஏது
இது இது அதை
இல்ல அந்த
செலட்டப் படிச்சிருக்கு
ஒட்டி தான் கிடக்கு.
அது ஒட்டியா இருக்கு.
மச்சான். செலட்டப் செலட்டப்
ஆஹ் அப்ப சரி, இப்படிதான் வைக்கணும்.
அட்ஜஸ்ட் பண்ண நார்மலா அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
ஆறது வாரது
ஆ கிழக்கு
கேக் கேக் விடுறது.
யார் அது?
கிழக்கு இங்க
இந்த இதை வச்சு வை.
ஹீரோ போல.
அந்த அந்த பனிப்புறம் ரவினி கேட்டிருக்குங்க.
வளர்த்து போடுவேன்.
ஓ சார் நிக்கிறேன் சார் சார் நிக்கிறேன்.
எப்படிங்க
ஏன் பொய் சொல்றீங்க?
பிறகு இங்க எல்லா கணக்கெல்லாம் உண்டா இருக்கு.
அம்மாட்டா விடு.
ப்ரோ என்ன கதை?
ஆறு இருபத்தேழு பின்னுக்கா?
ஹலோ சரி,
ஓ
எழுபத்தி ரெண்டாயிரத்தி
டேய்
உங்களுக்கு மச்சான் கேக் வெட்டுறோம்.
கொழுவு இங்க உரிக்கணும். அதுல தட்டி விடுறேல.
இது எப்படி இப்படியா?
ஓ சைட்ல.
ஓ அப்படி
யாருக்கு பிறந்த நாள்னே தெரியல. கை கொடுக்க.
கத்தியை தாங்கடா. அடே மடமாடா அது கத்தியை தாங்கடா.
இது
இது ரைட்டா?
பாபுக்கு ஜமான் ஜமான்
இந்த பின்னுக்கா?
ம்
கிஃப்ட் இல்லையா? கிஃப்ட் இல்லையா?
எங்க போறோம்?
சரிதான் எனக்கா
எழுபத்தி ரெண்டு சரி.
எழுபத்தி ரெண்டு
கத்தியை தாங்கடா மச்சான். விஷ் பண்ணலையா?
அடே யாருக்குடா
சைட்ல
எப்ப பண்ணுவ?
பிறந்த நாள்? எனக்குடா பிறந்த நாள்.
சைட்ல குத்துங்க.
பொய் சொல்லாத.
யாருக்கு பர்த்டேனே தெரியும்.
சாரி இதுல இதுல குத்துங்க. ரெண்டு நல்லா குத்துங்க.
இங்க
ம்
ஜமானுக்குடா.
டேய் யாருக்குடா பிறந்த நாள்? பிரசாந்த்
மத்தியதாங்கடா.
கத்தி இல்ல, ஏடிஎம் இருக்கா?
சொல்லுங்கடா, யாருக்குடா பிறந்த நாள்?
டேய் அனு நிக்கிறானா?
இப்படி இருங்க. ரைட்டா? கத்தி கத்தி எங்க?
ஓகே வேணா முன்ன
இல்ல, நான் கோயிலுக்கு விளக்கு கொளுத்த கொண்டு போறேன் நானு.
கத்தி
தீப்பெட்டி கத்தி இல்லப்பா.
கத்தி கத்தி அப்புறம் கேக் வெட்டுறது
இதை பிடிங்க, ஏடிஎம் ஒன்று தரேன்.
உனக்கு எட்டா நீ இங்கே வா.
வாங்க வாங்க,
பாபு.
போட்டோ
பாவனா
சரியா?
எடுத்துட்டு உங்களுடைய தாங்க, நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்க அதுல போட்டோ எடுங்க.
ஆ சரி, அப்ப இன்னைக்கு அவனுக்கு தான் இருக்கப்ப.
இங்கே கேக் இருக்கிறதே காணாது. அம்மாவை கூப்பிட்டா நீங்க தான் கொடுப்பீங்க.
நேரம் கொஞ்சம் இந்த இட பக்கம் இட பக்கம் வாங்க.
சொன்ன மாதிரியே
ரைட் ரைட்
அடா போறேன்.
ரைட், போய் நில்.
அண்ணா
ஆ ஆ
போங்க, நீங்கள்
நீங்க போங்கண்ணா.
இல்ல இல்ல
சரி நீங்க
ரெண்டு போங்க.
நீங்க போ, நீங்க போகணும்,
போங்க,
போடா
நீங்க தான் போகணும்.
நீங்க போங்க, நீங்க போங்க அண்ணே.
போங்க போ.
அண்ணா நீங்க நீங்க தான் போகணும். முதல்ல பெரியாக்கள் நீங்க தான் போகணும்.
சரி போங்க, நாங்கள் பெரிய ஆட்கள் இல்லை.
பெரிய ஆக்களா நானும்.
நீங்க தானே குடும்ப
போடா போ, போட்டோ எடுத்து நிற்கணும் போ.
போ போ போ. வீடியோ
நீங்க போங்க அண்ணா, நீங்க போங்க, நீங்க போங்க.
வா, எல்லாம் ஃபேமிலியா
போங்க போ.
நீங்க எங்கடா எடுக்கிறீங்க வீடியோ?
இங்க பாரு.
ஃபேமிலி போட்டோ
வீடியோ எடுக்கிறேன். வீடியோ
போட்டோ
ஒருக்கா சொல்லிட்டீங்க, நான் ஏன் திருப்ப திருப்ப
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
அதான் அதான் அதான்
சொல்லுவேன் வீடியோ சீன் போட.
தீ தீத தேவையில்ல, போட்டோ போஸ்ட் கொடுப்பேன்.
சரி
வீடியோ கட் பண்ணவா?
மேடம் தீர்த்தனை முடிஞ்சிடும்.
ஓகே, ஸ்மைல் ப்ளீஸ்.
சும்மா சும்மா எடுத்து வைங்க வாயில.
விட்டா போயிரு அப்புறம் அந்த வேலைக்கு. கொஞ்சம் ஃபுல்லா எடுப்போம்.
எங்கடாமா?
ஸ்மைல் ப்ளீஸ். அண்ணா இங்க பாருங்க.
ப்ளீஸ். எங்க வாயில கேக்கு
ஓகே, அடுத்தாள் வா.
சரியா, போட்டோ வடிவா வரையில நினைக்கிறேன்.
முன்னாடி வாங்க.
பாருங்க, இப்ப இப்ப பாருங்க, ஒரு ஆளுக்கு இருக்குது.
அவன்கிட்ட போய் ஐபோனை கொடுத்துருக்கீங்க. அக்கா அண்ணி அவன்கிட்ட போய் ஐபோனை கொடுத்துருக்கீங்க.
வாங்க தங்கச்சி,
டேய் எப்படிங்கண்ணா?
இப்போ அடுத்த
இவ்வளவு பெருசா இருக்கு பசுமாடாட்டம்.
வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க,
போட்டோ எடுக்க மாட்டோம், வாங்க
ஒன்றுலையும் போட மாட்டேன் வாங்க.
போட்டோ எடுங்க.
வாங்க வாங்க, பயப்படாங்க
கேட்கதான் அப்புறம் வேலை
பயப்படாங்க வாங்க.
பார்க்கவே பயமா தான் இருக்கும் பிஞ்சு.
வாங்கம்மா, பயப்படாதீங்க.
வாங்க. வீட்டுக்காரர் என்ன பண்றாரு?
போட்டோ எடுங்க.
விளக்கு
இங்கே அழுகுறானே பாசமலர் அழுகுறானே.
இந்த
அதான் ஞாபகப்படுத்தாத மச்சான் சத்தியம்மா. மயிலாண்டியா தேத்துங்கடா.
போங்கடா, யாரா பண்ணிக்குவாங்களா?
என்னடா
மண்டி ஏத்தாத,
அதான் வண்டியை கொஞ்சம் கவர் பண்ணி எடுக்கணும்.
அதுக்கு நீங்க இருக்கிறதான் எடுக்கணும்.
கொஞ்சம் மண்டி ஏத்தாத.
பானையில் உள்ளதான் ஆப்பையில் வரும்.
வடிவா
இங்க இங்க
பாவுக்கு பின்னால் கொஞ்சம் மறைஞ்சு கொண்டா சரி.
கைக்கு முறைக்கிறோம் பாப்போம்.
ஓகே,
கால் எடுத்து தலைச்சு விட்டுருங்க அப்படி.
கெதியா வெட்டுங்க அவன் சாப்பிட்றது கேட்க.
அதுதான்
அக்கா இவன் தான்க்கா எங்கட பொன் சார். இவன் தான் பொன் சார் அண்ணி.
இப்படி சொல்லி சொல்லி மண்டைய கழுவி.
சீரியஸ் இவன் தான் பொன் சார்.
சாப்பாடு பரவாயில்ல நிக்கணும்.
இதுல இருக்கு வா, தொடங்க.
கீழே கீழே எங்க இருக்கோ அங்க
கீழே கீழே ஸ்டைலா தான் துடைப்பேன். துடைக்கிறது.
ரைட்,
கே கே கேக்கு சாப்பிடுவோம்.
Smile please.
கொஞ்சம் வாய் கிட்ட வைங்க பாவுக்கு.
ஹெல்மெட்டுக்குள்ளே போட்டியா?
இல்லை ஹெல்மெட்ல போடலாம் கீழே
ஓகே,
தனியாக தீத்துற ஆக்கள் தீத்தலாம், போய் போட்டோ எடுக்க ஆக்கள் எடுக்கலாம்.
இல்ல தனியா தீத்த விரும்பினா கல்ல வச்சு தீத்தலாம்.
தனியா தீத்தானா
ஆ தனியா தனியா.
நீங்க அன்ராஜ் எடுத்தோன்னு போங்க.
இந்த அப்பா சும்மா எப்படித்தான்
அங்க போயில
பாப்பா
அண்ணன் உண்மைக்கும் ஒரு அழகு அப்பா உண்மையும்.
காசு கொடுத்துட்டு போனீங்கன்னா இருபது ரூபா.
வெட்டி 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 அனுராஜ் போங்க.
அன்ராஜும் போங்க.
நல்லா மஞ்சக்கா மாலை வந்த மாதிரி மஞ்ச மஞ்சள் எல்லாரும் சேர்ந்து
நான் தனி
ஜூம் போறாரா?
ஆ இங்க ஜவான் தனி போட்டோ எடுக்க இல்லையா?
தள்ளண்ணா
கேக்கை விட்டு இப்படி வந்து எடுப்பானா? நடுவு எவ்வளவு பெருசா வச்சுக்கிட்டு பசுமாடு ஆட்டம்.
கிரி சூம் பண்ணி சூம் பண்ணி எடுக்கிற வீடியோ
போட்டோ அடிங்க தம்பி. தயவான அதுக்கு க்ளீன் பண்ணுங்க.
ஜவான் கொஞ்சம்
பார்த்து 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 பின்னுக்கு.
பாவு இங்கே கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஆ
இந்த எரியறது ரீ எடிட்ல போடலாம் தானே?
ம் கபி பேத்த படிங்க.
Happy birthday
Happy birthday
அது கேக் வெட்டுறதா கேக் படிக்கிறதா?
to you.
happy birthday dear Babu.
Happy birthday to you. Happy birthday
Happy birthday to you Sakthivel Gounder.
Sakthi welcome.
ரெண்டு வயசு
அண்ணா அப்படி அப்படி இருக்கும், அப்படி இருக்கும்.
ஏ
வரையும் பின் நம்பர் சொல்லலையே நீங்க.
நம்பர்
Pin number ரெண்டாயிரத்தி ஒன்று கொடுத்து விடுங்க.
அது வேலை செய்யாது.
ஏடிஎம் விடுங்க விடுங்க.
அங்க போய் மாத்திரம்
இங்கே கண்ண நேரமா இந்த பச்சை புள்ள கேக்குக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
என்னன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
அவன் அதுக்கு தான் நிற்கிறான் எச்சி கொண்டு.
ஏடிஎம் கார்டை போட்டு வெட்டிக்கிட்டு
அது வேலை செய்யும்.
சி ஐம்பது ரூபா கொடுத்து பிளாஸ்டிக் கத்தி வாங்கலாம்.
இல்ல அது டேட் போயிட்டு.
அப்ப கேக் கட்டி எங்க வச்சிருக்கீங்க?
ரைட், நம்ம எடுக்கலாம்.
நான் தந்த தீப்பெட்டியை தாங்க பாபு.
ஏடிஎம் கார்டை பின்ன மாட்டாங்க.
இல்ல நான் கோயிலுக்கு விளக்கு கொண்டு நான் தீப்பெட்டியை தாங்க.
அந்த குழப்பம் வருது குடும்பத்துக்கு, நீங்க பாக்குற வேலை.
குடும்ப குடும்பத்தை கொண்டு வரானா இதான் சொல்றோம். குடும்பத்தை கொண்டு வந்து பாரு.
உங்களுக்கு இல்ல என்னொன்னு எல்லாரையும் கொண்டு வர வேணாம்னு சொல்றது.
சரி சரி,
யாரும்மா யாரும்மா
சுவர் பேசும்போது
ஜவான் தாக்கப்படுறீங்க.
ரகசியமா
இல்ல எனக்கு தெரியும் என்ன ஜவான் இருக்குன்னு.
கொடுங்க எல்லாத்தையும் எடுத்து.
வண்டி வைக்கணும்.
ஆ எல்லாத்தையும் எடுத்து கொடுங்க. அப்படி கொண்டு
சரி இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி
இந்தாங்க, வாங்க வாங்க
நீங்க கடைசியாக சாப்பிடலாம்.
நீங்க இந்த கேக் வாங்கினது இந்த தருணம் எப்படி இருக்கு உங்களுக்கு? சொல்லுங்க சொல்லுங்க.
இப்பதான் மனம் கொஞ்சம் குளிரா இருக்கு, குளிர்மையா இருக்கு.
அண்ணா, வாங்க எல்லாம் வாங்க.
ஓசில கேட்க
சரி சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒண்ணும் நினைக்கல,
எடுக்கவே விடாம
எடுக்க
கேக்கே தரல, என்ன நினைக்கிறீங்களா?
கட்டின மனசுக்கு தராம கொண்டு அங்கால கொடுக்குது.
அண்ணே அண்ணன் கொடுங்கண்ணே, குடும்பத்தை பிரிச்சு விட்டீங்க போல நீங்க.
சின்ன பிள்ளைக்கா கொடுங்க.
வீடியோல போட முடியாதுன்னு
அப்ப இந்த நான் முதல்ல எடுத்துட்டேன், கட் பண்ணி எடுத்து.
கட் பண்ணுவோமா?
என்ன ரெண்டு நாள் எடுத்துக்கிறீங்க?
இங்க கிரிக்கெல்லாம் கொடுக்கல.
இல்ல நான் கடைசியா
தம்பி அனுராஜ் விலங்கல உங்களோட
வெத்தில போட்டுருக்கான்.
இங்க நானும் ஒரு ஆள் இருக்கிறேனே.
ஆனா இதே இல்லையா?
இதயத்தை தானா நாலு துண்டாக்கியாச்சு.
அப்படிங்க
இதே நாளாக்கி அப்ப அதுலயே வச்சு விடுங்க, வெட்டி சாப்பிட்டு.
ம் சாப்பிடு.
பைரவர் ரெண்டு ஜீவன் வரும் பாவோட பிறந்த நாளை காண்டு கொடுப்போம்.
ஏ ஆதான்
ஏ எனக்கு ஏ ஏ
ஏன்
ஒரு வார்த்தை எங்களை குடிக்க வைக்கல.
ஒளிச்சு வச்சு குடிக்கிறானே.
அதான்
பாடசாலை
என்ன சின்ராசன் அம்மா அப்பா சின்ராசன் அப்பா
சின்ன கோபுரம் சின்ராசியின் மகனான
கதைங்க என்னத்தையாவது.
என்ன
சின்ராசன் பேர்த்டே பத்தி சொல்லுண்டா. சின்ராசன் பேர்த்டே பத்தி
சின்ராஸ் இல்லாத சக்திவேல் கவுண்டர் அவையோட அப்பா.
ஏ பசுமலை எலும்புல
அப்பா முன்னுக்கு கால் மேல காலை போட்டுருக்கிறேன்.
அவனுக்கு கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்க.
இதுவும் எங்க ஆளு சொல்லுங்க நீங்க.
இது ஏன் காலு, இது என்னது
மரக்கட்டை
என்ன இது?
இது எந்த சமஸ்தானால எலும்புல.
அங்க பாருங்க, அதுக்கு நான் போன் இருக்கு. இனி எப்படியே கிரௌண்ட ஃபுல்லா விழுந்துட்டு தான் வருவான்.
அண்ணா எனக்கு நம்பர் இருந்தாங்க இல்ல, எனக்கு ஒரே போரா இருக்கிற
அதான் வடியா வீடியோ எடுத்து போடுங்க நம்பர்
ஏன் போச்சா?
நம்பர் தான்.
ஆ
Dialogue office
போர் போரா இருக்குது தம்பி.
nine four double four two four.
அனுராஜா இங்க பாரு,
Nine போ ரெண்டு பையன்.
ரெண்டு பையா
ஆமா, ரெண்டு பையன் சாத்தண்டி பையன். டிராக்டர்லாம் வெளியே நிற்கும் போது நான் ஜோக் பண்ணேன். தேன் வந்து சாகுது.
சரி சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன ஆரம்பத்துல அடம் பிடிச்சார், கடைசியா அப்படியே ஆளை இழுத்துட்டு வந்தாச்சு. ஒரு வழியா ஒரு வழியா கேக்கும் வெட்டி
மனநிலை
என்னது என்னது?
காரணமாக நான் இதற்கு வராமல் இருக்க பார்த்தேன்.
என்ன ஒரு வழியா கேக் வெட்டி இப்ப மூஞ்சில வெறிப்பு வந்துட்டு
ஜவான் உள்ளுக்கு வாங்க.
அடுத்த வருஷம் இந்த மாதிரி வளம்பாட்டை வச்சு வைக்கிறாங்க.
வளமாட்டேன்.
வருஷம் வருஷம் இந்த வளம்பை தான் நடந்துகிட்டு இருக்கு. சொல்லுங்கடா ஏமா, சொல்லுங்கடா.
எல்லாம் கிளேடஸ் ஃபுல்லா போய் பிடிச்சிட்டு வந்த ஆளை.
அந்த கொட்டு இருக்கும் வண்டு இருக்காது.
டேய், கடைசியா கருத்துரையை முடிச்சுட்டு வலிக்கிடுவோம்.
சொல்லுங்கடா ஏமா, சொல்லி ஏமாத்தி கருத்தை முடிங்கடா.
இருட்டு நன்றி உரை வழங்கிட்டு
நன்றி
நன்றி உரை விசலிங்க ஐயா கூட்டிட்டு வருவா.
வாங்க. நன்றி உரை அதனை தொகுத்து வழங்குமாறு ரோசான அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
பரவாயில்ல.
நன்றி உரை மைக்கு கொடுத்துட்டோம் நாங்க.
நீங்க சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு நன்றி. என்ன எனக்கு தெரியும் நன்றி.
திருப்பி கதை இங்க வாங்க.
என்ன என்ன எப்படி சொல்லணும்?
ஏதாவது சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, நான் சேர்ந்து சொல்றேன்.
நீங்க தான்
நீங்க இந்த தருண இந்த தருணத்தை நினைச்சு நீங்க என்ன
இது சக்தி, இது சிரசையா?
ம் காண்டி
வசந்தம் வசந்தம் வசந்தம்.
ஜவான் ஜவான் எங்களை யூடியூப் சேனல் கேமரா கொண்டே வைங்க.
மச்சான் இருடா, கேஎம் யூடியூப் சேனல்ல
ஆ
என்னடா இதே ஜோக் பண்றீங்களா? அடுத்த அடுத்த மைக்க கொண்டு வா,
அக்கா ஓகே நேத்ரா
மச்சான் இந்தாடா,
அடுத்த மைக்க கொண்டு வா.
வாரேன், எங்கட மேக் வரட்டும்.
இந்த இந்த கேஎம் ஃபேமிலியோட மைக் சேனல்
இன்னும் சிக்கன் சாப்பிடு,
என்னன்னு சொன்னா எங்களோட வேலை செய்யற அவருக்கு வந்து
மச்சான். ரொம்ப பெருமையா இருந்துச்சு சொல்லு, ரொம்ப பெருமையா இருந்துச்சு.
பர்த்டே
பிறந்த நாள்.
யார் விஸ்வலிங்க ஐயாவுக்கா?
எவருக்கு
அதனால
ஏ சொல்லு மச்சான்.
ஒரு அவன் சொல்லுவான் தானே, சொல்ல விடு.
அவருக்கு சொல்ல விடுங்க தம்பி, அவருக்கு பிறந்த நாள்.
ஆ
அதனால நாங்க எங்க எங்களோட எங்களோட சார்பா சார், எங்களோட சார்பா அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஒரு நிமிஷம் சேரனு சேரனு கூப்பிடு மச்சான். என்ன? ஆ ரைட் ஓகே. வேற என்ன சார்
இதோட நாங்க முடிக்கிறோம். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
பாய்,
என்னத்தை மச்சான் முடிக்க போறீங்க?
சார் என்ன சப்புன்னு
thank you.
ஆ.
வீட்டுல என்ன மருந்து கிடைக்கும்?
சரி போவோம்.
அவ்வளோ தானே.
ஏய் ஏய்.
போமா. சரி
Bye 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 bye
பாய் tata.
Michael bye காட்டுறா.
பாயா.
போடா என்ன அப்படியா?